Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இதெல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜி. இப்போ நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மிட் கேப்பில் இப்போ பார்க்கக்கூடியது வந்து Union Bank of India. இவங்க வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் வராங்க. இவங்க கரண்ட் ப்ரைஸ் நேற்று க்ளோஸ் ஆனது 136க்கு க்ளோஸ் ஆகியிருக்காங்க. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் ஹையாக இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. மொமெண்டமை பொறுத்த வரைக்கும் இது இப்போ நியூட்ரல் ட்ரெண்டாக இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் 163 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இது பிஏ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய அனாலிசிஸில் என்ன வருதோ அதை நம்ம பார்ப்போம். FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னாக்க இவங்க அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. கடன் வந்து தியரிட்டிக்கல் லெவல்ஸில் வந்து இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு நல்ல கம்பெனி நமக்கு தெரியுது. பிஇ 7.5ஆகவும் பிபி 1.1ஆகவும் இருக்கிறதுனால ஃபர்தராக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுது. 1 இயர் ஃபார்வர்டு EPS estimation வந்து 20.7ஆகவும் 0.02 வந்து 0.2 வந்து இப்போ சர்ப்ரைஸ் வந்து எஸ்டிமேஷன்ஸில் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இதுவும் நமக்கு ஓகே. கிரகம் ரேஷியோ வந்து பார்த்தோம்னா 1.6 போயிருக்கு. அதனால இது 2 வரைக்கும் போக போதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. பீட்டா 1 இயர் ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா 1.49. இதுவுமே வந்து ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ் ஸ்டாக்குன்னு தான் நம்ம சொல்லணும். போன வருஷம் இவன் NIFTY ரிட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம்னாக்க ரிலேட்டிவ் ரிட்டர்ன் 39% கொடுத்துருக்குறாங்க. புக் வேல்யூ 120 இருக்குது. கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன் 11 அனாலிசிஸ்ட், அதில் 8 பேர் பை கொடுத்துருக்குறாங்க, 2 பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, ஒருத்தர் செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் net cash flow year on year increase ஆகிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலேருந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 200% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் நம்ம கவனிக்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி வந்து இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கணும். ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் 62% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவன்யூ 21% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவனோட ஜிபிஏ 4.76 இருக்குது. 3க்கு மேலே இருக்குது. 3க்கு கீழே இறங்கினா ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நெட் என்பிஏன்னு சொல்லிட்டு எதையும் ட்ரிபுனல்குள்ளே கொண்டு போகல. அப்போ ஒரு இவங்களுடைய கடன் வந்து ரெக்கவரி ஆக முடியும் அப்படிங்கிற, இவங்களாலே ரெக்கவரி பண்ண முடியுங்கிற ஹோப்பு இவங்க வச்சுருக்கிறாங்க. NIM 2.64 தான் இருக்குது. அது கொஞ்சம் நல்லா போச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ப்ரைவேட் பேங்க்லலாம் 3க்கு மேலே போய்கிட்டு இருக்குது. இவங்களும் நல்லா எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கரண்ட் புக் வேல்யூ 120ஆகவும் டிடிஎம் புக் வேல்யூ வந்து 422ஆகவும் இருக்குது. இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து year on year net profit 18.4% increase ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 13.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Q compare பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் முழு எண்ணம் நான் சொல்கிறேன். அது நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் 0.5 குறைஞ்சிருக்கு. இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து அன்சேஞ்சாக இருக்குது. இவங்க வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5%க்கு மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்க டிசம்பரையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் இது டிஐஎஸும் கொஞ்சம் ஏற்றி தான் 0.03 கிட்டக்க ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் வந்து 227ன்னு வருது, பேஸ் ப்ரைஸ் 341ன்னு வருது. இது 0.59 ரேஷியோவில் தான் இப்போ கரண்ட் ப்ரைஸில் போய்கிட்டு இருக்கு. பிஇ ரேஷியோவில் இன்னும் வந்து 10 கூட தொடலைங்கிறது நமக்கு புரியுது. இவன் இன்னும் அப் ட்ரெண்ட் ரீஜனுக்குள்ளே வரல, டவுன் ட்ரெண்ட் ரீஜனுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க 227லேருந்து 293 வரைக்கும், 227 டச் பண்ணான்னா இப்போ 113லேருந்து 242 வரைக்கும் ஒரு ரீஜனாகவும், 242லேருந்து 293க்கு வந்து ஒரு ரீஜனாகவும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதாவது 113லேருந்து 242. இப்போ அவன் 113 கடந்து 174க்கு வந்துட்டு கரெக்ஷன் எடுக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 155 டு 148 கிட்டக்க ரிவர்ஸ் ஆகிட்டு 200 கடக்கும்போது 242, அதையும் கடந்துட்டான்னா 273 டு 293 நமக்கு பார்க்குறோம். இந்த தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம் சார்ட்டில். அவன் வந்து 145 டு 148 இங்கே இருக்குது. 145 டு 148 113 வரைக்கும் மேக்ஸிமம், 155 டு 148 இந்த ரேஜினில் வந்து கொஞ்சமாக இப்போ அதையும் காட்டிலும் கீழே இறங்கியிருக்கிறான். கீழே இறங்கியிருக்கிறான்னா 113க்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆனானாக்க 227 உடைக்கும் போது அவனுக்கு மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் 341 இருக்குது. இந்த 341ங்கிறது நம்மளுடைய பேஸ் ப்ரைஸு. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய நம்மளோட வேல்யூஸ் வந்து 248, 273, 293, இந்த மூணு வேல்யூவில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கு இதுக்கும் ஃபிபோனாச்சி போடுவோம். ஆல் டைமில் மந்த்லி டைம் ஃப்ரேமில் இருக்கிறதுனால all time frame, all time high, all time low அந்த ரேஞ்சில் எடுத்துக்கிறோம். இந்த மந்த்லி டைம் ஃப்ரேமில் இருக்கிறோம். இப்போ நம்ம 0.618ங்கிறது 274 வருது. கரெக்டாக போட்டால் 274 வரும், 274 வருது. அதே மாதிரி 341 தான் பேஸ் ப்ரைஸ் நமக்கு. அங்கே 0.786 வந்து 344, 341, 344 அந்த ரேஞ்சில் வருது. அதை உடச்சவன் போகிறான்னா 421. அந்த 421ங்கிறது நமக்கு இந்த சைடு ஓடியாந்துடும். 438லேருந்து ஓடியாந்துருது. 578 வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்கோர் இருக்குது. ஆனால் இது இந்த பார்ட் வந்து இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். நம்ம எதிர்பார்க்கலாம் 341 பெஞ்ச் மேக்ஸிமம் மார்க்காக மேக்ஸிமம் லெவலாக வச்சுட்டு 293, 273, 248 இந்த ரேஞ்சில் எங்கே திரும்புதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபிபோனாச்சி பட்டணம் 0.5 கிட்டக்க என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். 0.5 கிட்டக்க 227 கிட்டக்க 0.5 இருக்குது. அதுதான் நம்மளுடைய பேஸ் ப்ரைஸாகவும் இருக்குது. ஸோ 227 உடைச்சான்னா நம்ம வந்து 227 தான் பேஸ் ப்ரைஸ், அதுதான் இந்த ஃபிபோனாச்சியோட 0.5 ஆகும், 273 0.618 ஆகும், 341ங்கிறது 0.78 ஆகவும் இருக்குது. அதை உடச்சி போகும்போது நமக்கு அடுத்த லெவலுக்குள்ளே போகும். இப்போதைக்கு நம்ம இதை இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த லெவலை கடக்கும்போது நம்ம ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருப்போம், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.